இந்த நாட்டில் பத்து இருபது தலைமுறைகளாக இருந்த வறுமையாலையும் வெளியிருந்து நடந்த ஆக்கிரமிப்புகளாலையும் படையெடுப்புகளாலையும் மக்கள் இந்த மனநிலைக்கு வந்துட்டாங்க. எப்படி சம்பாதிக்கிறது, எப்படி சம்பாதிக்கிறது, எப்படி இது கிடைக்கும், எப்படி அது கிடைக்கும்னு பார்த்தா நீங்கள் முட்டாள்தனமாக ஏதோ செஞ்சு வாழ்க்கை முழுக்க அதுக்கு வருத்தப்படுவீங்க. பெரும்பாலான மக்கள் அப்படி வருத்தப்படுறாங்க. நீங்கள் உண்மையாகவே மதிப்பான ஒன்றை செஞ்சீங்கன்னா என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியறதுக்குள்ள அது முடிஞ்சு போயிடும். நீங்கள் அர்த்தமில்லாத ஏதோ ஒன்றை செஞ்சால் தான் அது நீண்ட வாழ்க்கையாக தெரியும்.
என் வாழ்க்கையில முடிவுகள் எடுக்கிறது பத்தி எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. புது வேலைக்கு போறதா, புதுசா தொழில் ஆரம்பிக்கிறதா, இல்ல மேல படிக்கிறதா, நான் எதை தேர்ந்தெடுக்கிறது? நான் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன விஷயங்களை பத்தி யோசிக்கணும்?
அடிப்படையாக நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா, நான் என்னோடய வாழ்க்கையை எதில் முதலீடு செய்கிறது? ஆனால் நீங்கள் அதை எப்படி கேட்குறீங்கன்னா, நான் எந்த வேலையை தேர்ந்தெடுக்கிறது, எந்த படிப்பு படிக்கிறது, அது விஷயம் இல்லை. அடிப்படையாக முக்கியமான விஷயம் என்னென்னா, இது ஒரு உயிர். உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் உங்கள் உயிர் விலை மதிப்பில்லாதது இல்லையா? ஹலோ, இது விலை மதிப்பில்லாத உயிர். ஏதோ ஒன்று மதிப்பானதாக இருந்தால் அதை எங்கே முதலீடு செய்வீங்க? இந்த விலை மதிப்பில்லாத உயிரை எதில் முதலீடு செய்வீங்க? இது மதிப்பில்லாத உயிராக இருந்தால் அதை எங்கேயாவது வீசிருங்க. இது மதிப்பான உயிராக இருந்தால் இது எங்கே முதலீடு செய்ய விரும்புகிறீங்க? நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்கிறதுக்கு உண்மையாகவே மதிப்பான ஒன்றை கண்டுபிடிப்பீங்க. நீங்கள் எப்படி பிழைப்பை சம்பாதிக்கிறது,
How to earn a living, how to
எப்படி இது கிடைக்கும், எப்படி அது கிடைக்கும்னு பார்த்தா நீங்கள் முட்டாள்தனமாக ஏதோ செஞ்சு வாழ்க்கை முழுக்க அதுக்கு வருத்தப்படுவீங்க. பெரும்பாலான மக்கள் அப்படி வருத்தப்படுறாங்க. அதனால தான் ஆனந்தம் இல்லாமல் நடமாடுறாங்க. ஏன்னா அவங்க செய்ய விரும்புகிறத அவங்க செய்யாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு உண்மையாகவே முக்கியமானதை அவங்க உருவாக்கலை, அவங்க பிழைப்புக்காக ஏதோ பண்ணுறாங்க. மனிதனுக்கு பிழைப்பை சம்பாதிக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஒவ்வொரு பிராணியும் ஒவ்வொரு புழுவும் பூச்சியும் பறவையும் விலங்கும் தன்னோட பிழைப்பை பார்த்துக்குது, அப்படித்தானே? இவ்வளோ பெரிய மூளையை வச்சுட்டு பிழைப்பை சம்பாதிக்கிறதுல என்ன பெரிய கஷ்டம்? ஆனால் துரதிர்ஷ்டவசமாக இந்த நாட்டில் பத்து இருபது தலைமுறைகளாக இருந்த வறுமையாலையும் வெளியிருந்து நடந்த ஆக்கிரமிப்புகளாலையும் படையெடுப்புகளாலையும் மக்கள் இந்த மனநிலைக்கு வந்துட்டாங்க. எப்படி சம்பாதிக்கிறது, எப்படி சம்பாதிக்கிறது, அம்மா அப்பா எப்போதும் குழந்தைங்களை எப்படி சம்பாதிப்பன்னு கேள்வி கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. உங்களுக்கு இவ்வளோ பெரிய மூளை இருக்குது, ஒரு மண்புழுனால் பிழைப்பை பார்த்துக்க முடியும்னா இவ்வளோ பெரிய மூளையை வச்சுட்டு பிழைப்பை சம்பாதிக்கிறது பிரச்சனையாக இருக்க போதா? இல்லை, நீங்கள் என்ன உருவாக்க போகிறீங்க?
இந்த விலை மதிப்பில்லாத உயிரை எதில் முதலீடு செய்ய போகிறீங்க? உண்மையாகவே மதிப்பான ஒன்றில் முதலீடு செய்ய போகிறீங்களா, இல்லை அதை மதிப்பில்லாத விஷயமா தூக்கி வீச போகிறீங்களா? இதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா வாழ்க்கைன்னு நீங்கள் சொல்கிறது ஒரு குறிப்பிட்ட அளவு காலமும் சக்தியும் தான், அப்படித்தானே?
Yes?
நீங்கள் உட்கார்ந்துருக்கும் போதே உங்கள் வாழ்நாள் ஓடிக்கிட்டே இருக்கா இல்லையா? நீங்கள் இளமையாக இருக்கீங்க, நீங்கள் அப்படி யோசிக்காமல் இருக்கலாம், ஆனால் அது போயிட்டே இருக்குது. போயிட்டுருக்கிறது நேரம் இல்லை, உங்கள் வாழ்நாள் தான் போயிட்டுருக்கு. ஆமாவா இல்லையா? என் வாழ்க்கைன்னு நீங்கள் சொல்கிற இந்த சக்தியை எப்படி பயன்படுத்த போகிறீங்க? ஏன்னா நீங்கள் உண்மையாகவே மதிப்பான ஒன்றை செஞ்சீங்கன்னா என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியறதுக்குள்ளே அது முடிஞ்சு போயிடும். நீங்கள் அர்த்தமில்லாத ஏதோ ஒன்றை செஞ்சால் தான் அது நீண்ட வாழ்க்கையாக தெரியும். இதை நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? நீங்கள் ஏதோ ஒரு நாள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நொடியை போல் போயிடும். நீங்கள் துயரமாக இருக்கும்போது இருபத்தி நாலு மணி நேரம் பத்து வருஷம் மாதிரி தெரியும். இதை கவனிச்சிருக்கீங்களா? அதனால் துயரமானவங்களுக்கு தான் வாழ்க்கை நீளமாக இருக்கும். ஆனந்தமான மக்களுக்கு வாழ்க்கை சில நாட்களை போல் சீக்கிரமாக போயிடும். நீங்கள் உண்மையாகவே உருவாக்க விரும்புகிறத உருவாக்குறீங்கன்னா வாழ்க்கை நொடி பொழுதுல முடிஞ்சு போகும். ஒவ்வொரு இளைஞரும் செய்ய வேண்டிய ஒரு விஷயம், உங்களோட சமவயதினர்கிட்ட இருந்து அழுத்தம் இல்லாமல், உங்கள் பேராசிரியர்கள், பெற்றோர்கள், இப்படி எந்த விதமான அழுத்தமும் இல்லாமல் எங்கேயோ நீங்கள் தனியாக ரெண்டு நாளோ மூணு நாளோ இருக்கணும்.
At least for two, three days.
என்னோட விலை மதிப்பில்லாத வாழ்க்கையை நாம் எதில் முதலீடு செய்யணும்? எதில் முதலீடு செஞ்சால் இன்றைக்கும் ஐம்பது வருஷத்துக்கு அப்புறமும் அர்த்தமுள்ளதாக இருக்கும்? அதில் தான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் முதலீடு செய்யணும். அது என்னவா இருந்தாலும் சரி, சின்னதோ பெருசோ பரவாயில்ல, எது உண்மையாகவே மதிப்பானதுன்னு நீங்கள் பார்த்து அதில் உங்கள் வாழ்க்கையை முதலீடு செஞ்சால் அது நிறைவான வாழ்க்கையாக இருக்கும்.